வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேர்களே, ஒரு ஜாதகத்தில் திருமணம் பந்தம் பார்க்கும் பொழுது ரொம்ப கவனமாக, ரொம்ப ஆழ்ந்த ஒரு சிந்தனையோட, இன்றைக்கி எத்தனையோ திருமணங்கள் 10 நாள் கூட வாழாமல் விவாகரத்து வாங்குது இல்லையா? 10 நாள், 10 மாதம், 5 மாதம், 6 மாதம். ஏன் இந்த புரிதல் இல்லாமல் போகுது அப்படின்னா, கிரக பாசையினுடைய புரிதலை பார்த்து நம்ம இணைக்கிறது இல்லை. அப்பொழுது கிரக பாசையை புரிஞ்சுக்கிறவன் தான் உண்மையான ஜோதிடர். அப்போ ஒரு ஜாதகத்தில் திருமண பந்தம் பார்க்கும் பொழுது மிகவும் கவனமாக இந்த 9 பொருத்தம் 10 பொருத்தங்கிறது சுத்த அம்பத், அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு கட்ட பொருத்தம். கட்ட பொருத்தம்னா என்னங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ கடகலக்கணம்னு வச்சுக்கோங்க. இந்த கடகலக்கணத்துக்கு சப்தமாதிபதி யார் அப்படின்னா அந்த சனி பகவான். அவர் அஷ்டமாதிபத்தியமும் பெறுவார். 7 8 கூடியவன் அந்த சனி. இந்த சனி நிறைந்திருக்காமல் மறைந்திருந்தால், இப்போ மறைந்திருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சனி லக்கணத்துக்கு 11ல போய் இருக்கிறார். சரி, நல்ல ஒரு சிறப்பு. அட்டமாதிபதி சப்தமாதிபதி லக்கணத்துக்கு 11ல இருக்கிறார். இந்த சனிக்கு நட்புறவு கொண்ட கோள்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் நேரடியாக சமநோக்கு பார்வையிலையோ அல்லது சனியோட சுக்கிரன் கூடியோ இந்த புதனும் மிங்கிளாக இருந்தால், இந்த கூடின இந்த 3 கோள்களை அந்த செவ்வாயோ அந்த சூரியனோ அந்த சந்திரனோ அந்த ராகுவோ கூடக்கூடாது. இந்த மாதிரி வெட்ட வெளிச்சமாக தூய கோள்களுடைய சங்கமம் அமைவது ரேர். ஆனால் இந்த சனிக்கு நேரடி பார்வையிலையோ அல்லது கூட்டுக்கலவிலையோ இந்த சுக்கிரன் இருக்கிறாரான்னு ஃபஸ்ட்டு பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா சனி நின்ற இடத்திற்கு சுக்கிரன் மறையாமல் இருக்கிறாரா, சுக்கிரனுக்கு புதன் கெடாமல் இருக்கிறாரா, இந்த சனியை சூரியனோ சந்திரனோ அல்லது ராகுவோ அல்லது செவ்வாயோ பார்வை செலுத்தப்படாமல், அதுக்கு இந்த மைனஸான இது விழக்கூடாதுங்க. அதான் செவ்வாயுடைய பார்வையெல்லாம் வெட்டுறது, குத்துறது, குடையிறது, திருக்கிறது, புளியறதுங்கிறது மாதிரி அந்த பேட்டனை அறுத்து எடுத்துரும். இதெல்லாம் நம்ம எதுக்கு இதனால நடக்குது அப்படின்னா, நம்ம போன பிறவியில் செய்த உள்வினையால், உள்வினை என்பது உருத்து வந்து ஊட்டுமா. நம்ம செய்த கர்ம வினைனா என்னங்க, நம்ம செய்த தவறுகளினுடைய வினையை நம்ம அறுவடை செய்கிறோம் இந்த பிறவியில. இந்த பிறவியில நான் அன்னதானம் போட்டேன், ஏகப்பட்ட ஹாஸ்டலுக்கு அனாதை குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் வாரி வழங்கினேன், என் வாழ்க்கை சிறப்பாக இல்லைன்னா இன்றைய பிறவியில் நீங்கள் செய்தது அடுத்த பிறவிக்கு தான் டெபாசிட்டாக போகுமே வெளியே, இன்றைக்கு இந்த பிறவியில் எழுதின விதிகள் மாறவே மாறாது.
சரி, பரிகாரம் பூஜை புனஸ்காரம் ரீதியாக 9 வாழைத்தாறு 7 வாழைத்தாறு எத்தனை வாழைத்தாறு வெட்டினாலும் அந்த பரிகார விமோச்சனமும் அங்கே இருக்கா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்பொழுது இயற்கையாகவே இந்த கோள்கள் அற்புதமாக அமரப்பட்டிருந்தால் பரிகாரம் செஞ்சாலும் நல்லா தான் இருப்பான், பரிகாரம் செய்யாட்டும் நல்லா தான் இருப்பான். ஆனால் இங்கேயே கொலாப்ஸாக இருக்கும் பொழுது நீ 50,000 இல்லை 50 கோடிக்கு பரிகாரம் செஞ்சாலும் உன்னுடைய வாழ்க்கை நெருக்கடியாக தான் நிற்கணுங்கிறது திண்ணம் எழுதப்பட்டிருக்கு. அப்பொழுது கட்ட பொருத்தம்னா என்னன்னா பிளானட்டுடைய பொசிஷன், இந்த கிரகத்துக்கு இந்த கிரக வைக்கான என்ன பண்ணும், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறவர் தான் ஜோதிடர். அதை விட்டுட்டு கிளைண்ட்டுக்கு நல்லா ஆறுதலாக பேசணும், ஜாதகத்தை சாதகமாக பேசணும் அப்படின்னா 10 காசுக்கு புண்ணியம் இல்லை. அதனால தான் இன்னைக்கு ஏகப்பட்ட மீடியாலேயோ ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்கிற அனைத்து ஜோசியர்களும் கலியுகத்தின் நியதிக்கேற்ப திருமண பந்தத்தை அமைத்து கொடுப்பதே இல்லை. ஏதோ நம்ம இடத்துல வராங்க 9 பொருத்தம் 10 பொருத்தம், இந்த 9 பொருத்தம் 10 பொருத்தத்துக்கு ஜோசியரே நீங்கள் முதல்ல பார்க்கவே வேண்டாம். அதெல்லாம் நீங்கள் செல்லில் தட்டினாலும் வந்துடும், இல்லை 20 ருபீஸ் புக்கை வாங்கினா கூட 9 பொருத்தம் டிக் டிக் அப்படின்னு மேரேஜை முடிக்கலாம் இல்லையா? அப்படியெல்லாம் கிடையாது நண்பர்களே. ரொம்ப கவனமாக திருமண பந்தத்தை அமைங்க. நம்ம வாழ்க்கை தான் சில குற்றங்கள் ஆயிட்டாலும் நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில நம்ம வாழ்றது நம்ம பிள்ளைங்களுக்காகன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்பொழுது கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி தோத்து போய் ஏகப்பட்ட லட்சங்கள் வேஸ்ட் ஆகுறது, அவமான நிந்தனை அடையிறதை விட கல்யாணத்துக்கு முன்னுக்குட்டி ஒரு நல்ல ஜோசியர் யாரு, நல்ல சிறப்பான பலாபலனை நமக்கு அந்த மைனஸை கூட ப்ளஸ்ஸை அமைச்சு கொடுக்கக்கூடிய அந்த யோக்கியதம் தரமும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். அந்த ஜோசியருக்கு அந்த பாக்கியம் இருந்தால் உங்களை அந்த இடத்துக்கு அழகாக இழுத்துட்டு போகும். அப்பொழுது புரிஞ்சுக்கணும் முதல்ல, எதனால் நான் இவ்வளோ தூரம் கட்டப்பொருத்தத்தின் ரீதியாக இப்படி பார்க்கணும் அமைக்கணும் எவ்வளவோ நான் சொன்னாலும், ஆனால் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, பரிகாரம் இருக்கா ஐயா, ஐயா பரிகாரம் பண்ணிட்டு அந்த பொண்ணை முடிச்சா நல்லா இருக்குமா, நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது, ஏய்யா நகை நட்டோடவ குடும்பம் நடத்த போகிறோம், இரு உடல்கள் பின்னப்பட்டு இல்லறத்தில் நல்லறம் பேணி தாம்பத்திய உறவை மேற்கொண்டு மழலை செல்வம் பூத்து குலுங்கணும். சரி, பூத்து குலுங்கியாச்சு, அதுக்கப்புறம் தாம்பத்தியம் வேண்டாமா? அப்போ அந்த மூன்றாவது இடம் ரொம்ப இம்பார்ட்டன்டா இல்லையா? அஞ்சாவது இடம் நல்லா இருந்தால் கூட குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை ஏற்பண்ணிடும். அந்த தாம்பத்திய ஸ்தானம் நல்லா இருந்தால் தானே அனுதினமும் அவர்களுக்கு வந்து அந்த தாம்பத்திய சுகம். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் இந்த மூன்றாவது இடத்துக்கு 1, 5, 9 தர்மகர்மாதிபதி யோகம்லாம் வாச்சிருச்சு அப்படின்னா அவன் ஒரு குப்பைக்காரிய ஒரு பிச்சைக்காரியை கல்யாணம் பண்ணா கூட அவன் நல்லா தான் இருப்பான். அவன் ஜொலிப்பா, அவன் அன்னைக்கு வேணா பிச்சைக்காரனையா இருந்திருக்கலாம், அந்த யோக பலத்தோட அந்த ஜாதகம் இருக்கும். இந்த விதி விதியோட சேரும், பூவோட சேர்ந்த நாருங்கிற மாதிரி நாறு சில காலம்தான் மணக்கும், அது சில காலம் மணக்குமா தொடர்ந்து மணக்குமாங்கிற அந்த தாம்பத்திய உறவை லக்கணத்துக்கு மூன்றாவது இடம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக பார்த்து, ஏழாவது இடம் சப்தமஸ்தானம், அஞ்சாவது இடம் கௌரவஸ்தானம், அது ஒரு புத்திரஸ்தானம். பெண்களுக்கு நியூட்ரஸ் கர்ப்பப்பை ஸ்தானம், நியூட்ரஸுக்கு அதிபதி சந்திரன், அந்த நியூட்ரஸ் தான் அந்த கர்ப்பப்பை ஸ்தானம். ஏழாவது இடம் சப்தமஸ்தானம், பெண்கள் ஆண்களுடைய மர்ம உறுப்பு ஸ்தானம். அப்பொழுது சுக்கிரன்கிறது விந்துக்கு சொந்தக்காரன். அப்போ விந்து எப்படி இருக்குது, இவருக்கு ஆண்மை இருக்கா இல்லையா, இந்த பெண்ணுக்கு அந்த பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இந்த கூற்றுகள் இருக்கு அன்பர்களே. இப்படியெல்லாம் பார்த்து கவனமாக மேட்ச் பண்ணி கொடுக்குற இடத்துல நீங்கள் பார்த்து சிறப்பான வாழ்க்கையை உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஏற்படுத்துங்கள். திருமணத்துக்கு முன்னாடி ஜோதிடத்துக்காக எவ்வளோ நாள் செலவு பண்ணி பார்க்கலாம், தவறு கிடையாது. திருமணம் பண்ணதுக்கப்புறம் வாழ்க்கை தொய்வாயிருச்சுன்னு நோட்டை தூக்கிட்டு அலைகிறதுல 10 காசுக்கு புண்ணியம் கிடையாது. எழுதப்பட்ட விதி அரங்கேற்றமாகும். பூஜை புனஸ்காரங்கள் ரீதியாக நம் விதிப்பயனை எந்த வகையிலையும் மாற்ற முடியாத நண்பர்களே. அழகாக இருக்கிறாரு, நல்ல லக்ஸரியாக இருக்கிறாரு, நல்ல புண்ணியமாக பண்ணுறாரு, அற்ப ஆயுளாக இருக்கிறாரு, பஞ்சமகா பாதகத்தை செய்கிறான், இன்னமும் தீர்க்கமான ஆயுளோட சுகபோகமாக வாழ்கிறான். போன பிறவியில் செய்த உள்வினை கர்மா அதை அனுபவிக்கிற வரைக்கும் அவனை ஒன்றும் பண்ணாத விட்டுரும். அதுதான் ரூல். இந்த ரூல் பிரகாரம் பேட்ச் பேட்சாக நம்மளை அடைச்சி தான் ஒரு உலகங்கிறது ஒரு ரூல் வேணும் இல்லையா? இந்த மாதிரி இருக்கணும், இப்படி நடக்கணும், இப்படி இறக்கணும், அடுத்த குழந்தை இப்படி படைக்கணும், அந்த கேட்டகிரியில் தான் வாழ்க்கை உருண்டோடி கொண்டு இருக்கிறது. 9 கிரகங்கள். நாம் கூட கொஞ்சம் ஒரு 8 ஹவர்ஸ் தூங்கிடுவோம். இந்த நவக்கோள்கள் உறங்காமல் உழைக்குமாம் கிரகங்கள். அதனால் பரிகாரம் நீங்கள் ஒன்று செய்யணும்னு நினச்சிங்கன்னா அனைவருக்காகவும் நான் ஒரு பரிகாரம் செய்கிறேன். ஆனால் சொல்கிறேன், அந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, அனுதினமும் ஒவ்வொரு நாளும் காலைல எழுந்திரிச்சு வீட்டை விட்டு கிளம்பி போகும்போது, தொழிலுக்கு போகும்போதோ, இல்லை நீங்கள் வச்சிருக்கிற சொந்த தொழில் ஃபேக்ட்ரி எதுவோ, நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி காலையில் வெளியே போகும்போது முதல்ல ஒரு 10 ரூபாய்க்கோ 20 ரூபாய்க்கோ மீன்களுக்கு பொரியல் வாங்கி போட்டுட்டு போங்க. இது வந்து அடுத்த பிறவிக்கும் உங்களுடைய பேர குழந்தைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் புதிதாக ஜெனிக்கக்கூடிய உயிர்களுக்கு டெபாசிட் அமையும். உங்களுடைய புண்ணிய ஆன்மாவுக்கும் அடுத்த பிறவியில் டெபாசிட் அமைஞ்சு நல்ல அருமையான வாழ்க்கையை பிரகாச ஏற்படுத்தும். இன்றைய பிறவியில் அடுத்த பிறவிக்கு நல்லா இருக்கணும்னு இன்றைய பிறவியில் அதுக்கு உண்டானதை நம்ம தான் செய்யணும். எப்படி பேங்க்கில் டெபாசிட் பண்ணால் செக் போட்டு எடுக்கிறோமோ அது மாதிரி டெபாசிட்டை நம்ம தான் பண்ணணும். நண்பர்களே, கட்ட பொருத்தத்தை நல்ல சீரும் சிறப்புமாக பார்த்து அனைவரும் திருமண பந்தத்தை அமைத்து வெற்றி வாகை சூடுங்கள். நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj கோவில்பட்டி. என்கிட்ட ஆன்லைன் புக்கிங்கில் கீழே வர நபருக்கு அப்பாயின்மெண்ட் பெற்று உங்களுக்கு பணத்தை செலுத்துகிற அன்னைக்கு பலனை தெரிவிப்போம். பலன் தெரிவிக்க டைம் இத்தனை ஒரு வாரம் ஆகும் அப்படின்னா, அல்ல 2 டேஸ் ஆகும் அப்படிங்கிறது அன்னைக்கு தான் பணத்தை செலுத்த சொல்லுவோம். பணத்தை செலுத்தி உங்களை வெயிட் பண்ண வைக்கிறது என் இடத்துல கிடையாது. என்னை நம்பினாலும் சரி, நம்பாமல் இருந்தாலும் சரி, கட்ட பொருத்தத்தை நம்பி வாழ்க்கை பிரயாணத்தை அமையுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.